Hello friends, welcome to my channel Vidhya Views. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போடுறதுக்கான காரணம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வீடியோ போடுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா, வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்கள் பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five carbohydrates தான் இருக்கணும். அதாவது மெயின் ஐட்டம்ஸ் எல்லாமே. காஃபி டீக்கு பதில் இன்றைக்கி நான் செஞ்சது செம்பருத்தி பூ டீ. அதை வந்து செம்பருத்தி இதழை தண்ணியில் கொதிக்க வச்சு இந்த மாதிரி கலர் மாறின உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. எப்படி கொதிக்க வச்ச டீயை வடிகட்டிக்கோங்க. நான் இப்போ ஊற வச்ச சியா சீட்ஸை ஆட் பண்ணிக்க போகிறேன். சியா சீட்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸை தண்ணியில் ஊற வச்சிங்கனாவே ஹோல் டேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செம்பருத்தி பூ டீயில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பாசிப்பருப்பு இட்லி, கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னியும் ஒரு ஆப்பிளையும் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். இந்த இட்லியில் கொஞ்சம் கூட அரிசியே சேர்க்கலை. இதை பற்றின வீடியோ எல்லாமே நான் நிறைய வாட்டி நம்ம சேனலில் போட்டுட்டேன், போய் பார்த்துக்கோங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லியும் சட்னியும் எடுத்துக்கோங்க. ரெண்டுக்கு மேலே இட்லி சாப்பிடாதீங்க. அப்படியே பசிச்சுதுன்னு நினச்சிங்கனாலும் ஒரு கேரட் போல் எடுத்துக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு பலாசொலை எடுத்துக்கிட்டேன். மூணு சொலை தான் எடுத்திருக்கேன், அதுக்கு மேலே நான் எடுக்கலை. எங்கள் ஊரில் ஃபேமஸ்ன்றதுனால அடிக்கடி இது கிடைக்கும். லஞ்சுக்கு நான் ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்த கருப்பு கவனி அரிசி அரை கப் எடுத்திருக்கேன். பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபி எடுத்திருக்கேன். அது வந்து லைட்டாக பிளான்ச் பண்ணி பெப்பர் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பொரியல் செஞ்சுருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்கன்னா அரை கப் தயிர், அப்படி இல்லைனா ரெண்டு பாதாம், அப்படியும் இல்லைனா ரெண்டு முந்திரி, அது இல்லைனா மூணுலேருந்து நாலு பீஸ் போல் பன்னீர் எடுத்துக்கலாம். ஒரு கப் நிறைய சாம்பார். இதை ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிடணுன்னா, ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டுட்டு முட்டை சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸ் அண்ட் சாம்பாருக்கு போங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட்ருவீங்க. ஸோ ரைஸ் வந்து கம்மியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. கூடவே ரொம்ப பசிச்சதுன்னா ஒரு ஸ்பூன் அளவில் உப்பு கடலையோ வேர்க்கடலையோ எடுத்துக்கலாம். டின்னருக்கு அதே பாசிப்பருப்பு மாவு வச்சு ஒரே ஒரு தோசை, மதியம் இருந்த பொரியலும் சாம்பாரும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்ததுங்க. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் ரெண்டு தோசை எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கும்போது டின்னர் சாப்பிட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் கழித்து டெஃபினட்டாக ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் எடுத்துக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு கப் அளவில் தண்ணி எடுத்துக்கிட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஓமம் நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி கலர் மாறின உடனே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி என்னோடய ஃபேட் கட்டர் ட்ரிங்க் ஓமம் தண்ணி தான். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸில் travel and cooking recipe videos நிறைய போட்டிருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.